வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
எல்லாரும் சொல்றாங்க யூடியூப் புகழ் யூடியூப் புகழ்னு. உண்மையிலேயே இந்த புகழ்ச்சியெல்லாம் எனக்கு யூடியூப்பும் கிடையாது. உண்மையிலேயே ரசிகர் பொதுமக்கள் உங்களால் போகிற இடமெல்லாம் வந்து சேர்ந்து எங்களுக்கு நல்லதொரு ஆதரவோடு வளர்த்து விட்டது. வளர வச்ச இடம் வேணா அதை இருக்கலாம், ஆனால் வளர்த்து விட்டது இளைஞர்கள். அருமையான முறையில் நான் சொல்லாமலேயே இந்த நாடகத்தினை நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் அருமை அன்பு உள்ளங்கள் முத்தமிழ் வலைக்காட்சி முத்தமிழ் வலைக்காட்சி உரிமையாளர் திருப்பதி அருமை சகோதரருக்கும் SKS Tamil YouTube live channel அவர்கள் அருமை அன்பு உள்ளம் நேசமணி மாப்பிள்ளை அவர்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். முத்தமிழ் திருப்பதி பணக்காரன் எங்க இருக்கிறேன், நான் ஏன்டா தூக்கிட்டு திரியிற தேவையில்லாம. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கதை எதுக்கு, வந்த கதையை பார்க்கலாம். இருந்தாலும் ஆதிமொழி பலங்கால ஈஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உத்தம பத்னி வருசலா வாசை ஊராளும் தேவியை வணங்கிவிட்டு என்பதாக கதைக்கு செல்ல வேண்டும்.
சரி, ஆமா,
நல்லதொரு வரவேற்பு கொடுத்து பொன்னாடை போற்றி மலர் மாலை அமைத்து கௌரவப்படுத்திய முக்கியஸ்தர்களுக்கும் ஊர் கமிட்டியாளர்களுக்கு விழா குழுவினர்களுக்கும் அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி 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 கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். பேரு பேற்று விளங்குகின்ற அங்கார நீலி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி கேடுபன தீர்ப்பவளே கேட்டதெல்லாம் தருபவளே ஊரெல்லாம் ஆள்பவளே உலகாலோ நாயகியே கோபவந்த நீ நீ குங்குமக்காரி வேத கொண்டதாகி நீ வீரமகாளி. பேரு பேற்று விளங்குகின்ற அங்கார நீலி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி பேரு பேற்று விளங்குகின்ற அங்கார நீலி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி கெடுபுண தீர்ப்பவளே கேட்டதெல்லாம் தருபவளே ஊரெல்லாம் ஆள்பவளே உலகாலோ நாயகியே கோபம தண்ணீலி நீ குங்குமக்காரி வேத கொண்டதாகி நீ வீரமகாளி.
பேரு வெற்றி விளங்குகின்ற அங்கார நீலி நீ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாரி.
ஊரோ செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால ஊரு மக்கள் நல்லா இருக்க வேணும், நாடோ செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், நாங்கள் எல்லாம் உன்னருளா நல்லா இருக்க வேணும்.
ஊரு செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால ஊரு மக்கள் நல்லா இருக்க வேணும். நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேணும். நாங்கள் எல்லாம் உன்னருளா நல்லா இருக்க வேணும். கோபமத நீலி நீ குங்குமக்காரி, வேதம் கொண்டதாகி நீ வீரமகாளி.
கோபம் கொண்ட காளி நீ குங்குமக்காரி, நீ வீரம் கொண்ட காளி நீ வீரமகாளி.
ஏறு பேற்று விளங்குகின்ற அங்கார நீலி பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலிர்க்குதம்மா, அகிலமெல்லாம் அடங்கிடுமே அம்மா உணருளாலே.
ஆமா
கண்கொண்டு பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலிர்க்குதம்மா, கருணையாய் நீ உலகை பார்த்தால் எரிமலையா வெடிக்கும் அம்மா.
தாயே,
தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலிர்க்குதம்மா, அகிலமும் அடங்கிடுமே அம்மா உன் அருளாலே. அங்காரமாய் பார்த்தால் எரிமலையா வெடிக்கும் அம்மா. கோபத நீலி நீ குங்குமக்காரி, வேதம் கொண்டதாகி நீ வீரமகாளி.
நீ கோபம் கொண்ட காளி நீ குங்குமக்காரி, நீ வீரம் கொண்ட காளி நீ வீரமகாளி,
வேறு பேற்று விளங்குகின்ற அங்கார நீலி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரம் மகாளி. வேறு பேற்று விளங்குகின்ற அங்கார நீலி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரம் மகாளி. கெடுபுண தீர்ப்பவளே கேட்டகெல்லாம் தருபவளே ஊரெல்லாம் ஆள்பவளே உலகாலு நாயகிகள். கோபமத நீலி நீ குங்குமக்காரி, வேதம் கொண்டதாகி நீ வீரமகாளி. கோபமத நீலி நீ குங்குமக்காரி, வேதம் கொண்டதாகி நீ வீரமகாளி. கோபமத நீலி நீ குங்குமக்காரி, வேதம் கொண்டதாகி நீ வீரமகாளி.
நீ வீரமகாளி.
பிறன்பு சார்ந்த பிரியர்களை, பிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் மரியாதை தாய்மார்களை, நாடு விட்டு நிலவர்களை, ஊர் விட்டு புத்தமர்களை, பள்ளி மாணவ செல்வங்களை, விழா கமிட்டியார்களை மற்றும் கண்ணும் கருத்துமாக காவல் விருந்து கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை உங்கள் அனைவருக்கு என்னுடைய சார்பாக, எங்களது கலைஞர் சார்பாக நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.